அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, கடன் சுமையால் தினம் தினம் கஷ்டப்படுகிறவர்கள் ஒரு முறை இந்த ஒரு பரிகாரத்தை அல்லது வழிபாட்டை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதை மாதத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை நீங்கள் இதை செய்யலாம். கடன் சுமை அப்படிங்கிறது கர்ம வினையால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை. கடன், வழக்கு, தீராத நோய், இவை மூன்றும் கர்ம வினையினால் ஒருத்தவங்களுக்கு ஏற்படும். ஸோ அதை அவங்க அனுபவிச்சே தான் தீரணும். அதிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு நம்முடைய உழைப்போடு சேர்த்து சில சூட்சுமமான வழிமுறைகளை நாம் பின்பற்றும் பொழுது அந்த கடன் சுமையிலிருந்து நம்ம வெளியில வரலாம். குறிப்பாக மைத்ரேய முகூர்த்தம், செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமையில வரக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை, சனிக்கிழமை சனி ஹோரையில நம்ம வாங்கின கடன்ல ஒரு சிறு பகுதியை நம்ம கடன் வாங்கியவர்கிட்ட கொடுக்கும் பொழுது அந்த கடன் சுமையானது விரைவில் அடையும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. சரபேஸ்வரர் வழிபாடு நம்ம செய்யலாம். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியில காலபைரவர் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம செய்யலாம். இதெல்லாம் அந்த கடன்ல இருந்து வெளியில வருவதற்கு நாம் செய்ய வேண்டிய சில தெய்வ வழிபாடுகள். இதை தவிர்த்து அதிகம் பேர் கேள்விப்படாத ஒரு செயல்முறையை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இதற்கு மிக தேவையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு. சில பேர் யோசிக்கலாம், பூண்டை வச்சு எப்படிங்க கடன் சுமையை நம்ம தீர்க்க முடியும்? பூண்டு தோல் பயன்படுத்தி நம்ம சாம்பிராணி தூபம் போடலாம். அதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றலை, தீய சக்திகளை எல்லாம் முழுவதுமாக விரட்டி அடிப்பதற்கு பூண்டு தோல் பயன்படுத்துவோம். அது நம்ம சேனல்ல ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாத இந்த பூண்டு, அந்த பூண்டு பல்லுக்கு எப்படி மருத்துவ குணங்கள், அந்த காரத்தன்மையால எப்படி மருத்துவ குணங்கள் அதற்கு இருக்கின்றதோ அதே போலவே நிறைய மகத்துவமான குணங்களும் இருக்கின்றது. இந்த பூண்டை அந்த காலத்துலலாம் தோரணம் மாதிரி கட்டி நிலைவாசல்ல தொங்க போடுவாங்க. ரொம்ப தீய சக்தி அதிகமாக இருக்குது, அந்த பில்லி சூனியம் தாக்குதல்லாம் அதிகமாக இருக்குது, அமானுஷ்யத்தை நாங்கள் வீட்டில் பார்க்குறோம் அப்படின்னா இதை நிலைவாசல்ல கட்டி தொங்க விடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட நபர் படுக்கக்கூடிய அந்த படுக்கையில் அவங்க படுக்கையை சுற்றி இந்த தலையணைக்கு கீழெல்லாம் அந்த பூண்டு வச்சிருப்பாங்க. இது உங்களுக்கு நம்புவதற்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதுதான் உண்மை. இது அந்த காலத்திலிருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. பூண்டுக்கு அத்தகைய சக்திகள் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லே நான் ஒரு பதிவில் ஒரே ஒரு பல்லு பூண்டை உங்களுடைய மணி பர்ஸில் வையுங்க, உங்களுக்கு பணம் செலவானாலும் திரும்பவும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். பட் ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான ஒரு வழிபாடு இது. எல்லாமே நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியையும் உழைப்பையும் போட்டுக்கிட்டே இருந்து கூட இப்படிப்பட்ட சில விஷயங்களை செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு முழு பலன் அப்படிங்கிறது தெரியும். இதை வந்து சனிக்கிழமை நீங்கள் செய்யலாம். யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீட்டு காலங்களில் இருக்கிறவங்களும் செய்யலாம். அதை மாதிரி அசைவம் நீங்கள் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம். குறிப்பிட்ட நேரம்லாம் இதற்கு கிடையாது. சனிக்கிழமை எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா சனி பகவானும் நம்மளுக்கு கடன் சுமை அதிகரிப்பதற்கு அவரும் ஒரு காரணமாக இருக்கிறார். ஸோ அவருடைய நாள், அவருக்கு உரிய நாளான இந்த நாளில் நம்ம சனிக்கிழமையில் இதை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் எடுத்துக்க வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு பல் பூண்டு தான். இந்த ஒரு பல் பூண்டு போதும். எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியில் வருவதற்கு உதவும். இதை எத்தனை மாதங்கள் நாங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்ல பலன் வர வரைக்கும் இதை நீங்கள் செய்யணும். குறிப்பிட்ட ஒரு மாதம் செய்யுங்க, 2 மாதம் செய்யுங்க அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வந்து 6 மாதமும் செய்யலாம், அல்லது ஒரு வருஷம் ஆச்சுன்னா ஒரு வருஷமும் செய்யலாம். எனக்கு பலன் கிடைக்கலன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு சனிக்கிழமை, மாதத்தில் ஒரு சனிக்கிழமை இதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக கை மேல் பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. நம்ம இப்போ ஒரே ஒரு பல் பூண்டு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான 2 பொருள் இது மட்டும்தாங்க. ஒரு பிரியாணி இலை, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பூண்டு பல் நல்ல நிலையில் இருக்கக்கூடியதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் செய்யலாம். அதாவது குளிச்சுட்டு தான் செய்யணும், அல்லது வந்து சுத்தபத்தமாக இருக்கும்போது தான் செய்யணும், அசைவம் சாப்பிட்டா செய்யக்கூடாது அப்படின்னு எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க செஞ்சாலே இது போதுமானது. அதாவது ஒரு குடும்பத்திற்கு ஒருத்தவங்க இதை செஞ்சாலே போதும். கணவனோ அல்லது மனைவியோ யாராவது ஒருத்தவங்க செஞ்சாலே போதுமானது. உங்களுடைய கடன் சுமை எவ்வளோ அப்படிங்கிறத மட்டும் இந்த பிரியாணி இலையில நீங்கள் எழுதிடுங்க. ஜஸ்ட்டு நான் இதை மாதிரி செராமிக் பிளேட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து மண் பிளேட் இருந்தால் எடுத்துக்கலாம், அல்லது செராமிக் பிளேட் இருந்தால், இல்லை கிளாஸு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பொருட்கள் மட்டும் வேண்டாம். நீங்கள் பிளாஸ்டிக் தட்டு கூட எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு தட்டு மாதிரி இருந்ததுன்னா நல்லது, இது அழகாக இப்படி வைக்கிற மாதிரி. ஸோ இதில் அமௌண்ட்டை வந்து நம்ம எழுதிடலாம். இப்போது நம்ம இதில் அமௌண்ட்டும் எழுதியாச்சு. அமௌண்ட்டை எழுதி இதை வந்து ஒரு சேஃபான இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. இப்படியே தான் இருக்கணும். இதை போட்டு கசக்கிறது, சுருட்டுறது அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. இலை மேலே இந்த பூண்டு இருக்கணும். அது எதுவும் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி, இதுக்கு மேலே மற்ற பொருள்லாம் வைக்கிறது அதை மாதிரிலாம் எதுவுமே செய்யக்கூடாது. இல்லை நீங்கள் துணி வைக்கிற கபோர்டில் நீங்கள் வச்சிங்கன்னா துணிலாம் இது மேலெலாம் விழக்கூடாது. ஜஸ்ட் வந்து இது ஓப்பனாக அதை மாதிரி இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சனிக்கிழமை நீங்கள் செய்யறீங்கன்னா அடுத்த மாதம் ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பூண்டை எடுத்து தூக்கி போட்டுடலாம். கால்படாத இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுடலாம். இந்த பிரியாணி இலையை எரிச்சிடலாம். எரிச்சிட்டு திரும்ப புதுசாக எரிச்சிட்டு அந்த சாம்பலை நீங்கள் காற்றுல ஊதி விடலாம், அல்லது உங்கள் கிச்சன் சிங்கில் அந்த சாம்பலை கழுவி விட்டுடலாம். ஸோ இதுதான் நீங்கள் செய்யணும். நெக்ஸ்ட்டு அடுத்த மாதம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப ஒரு புது பிரியாணி இலை, அதுக்கப்புறம் ஒரு பூண்டு. இந்த அமௌண்ட்டில் எவ்வளோ நிச்சயமாக இப்போ நீங்கள் 20 லட்சம் நான் எழுதியிருக்கிறேன். இதில் நிச்சயமாக ஏதாவது ஒரு 50,000மோ அல்லது 1 லட்சமோ குறைஞ்சிருக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை எழுதுங்க. இல்லைங்க ஒன்றுமே இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா திரும்ப இதுவே எழுதுங்க. இப்படி நீங்கள் வந்து ஒரு 8 மாதங்கள் செய்யுங்க. 8 மாதங்கள் 8 சனிக்கிழமை இதை நீங்கள் செய்யுங்க. இந்த சனிக்கிழமை தான் செய்யணும், அந்த சனிக்கிழமை தான் செய்யணும்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு சனிக்கிழமை நீங்கள் இதை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நிச்சயமாக கைமேல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது எப்படிங்க ஒரு பூண்டு எப்படிங்க இதை செய்யும் அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. இந்த பூண்டு நெகட்டிவிட்டியை எல்லாத்தையுமே வந்து அழிச்சிடும். இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து எங்களுக்கு வேணும், அந்த தொகை இருந்ததுன்னா எங்கள் கடனை அடைப்போம் அப்படின்னு எழுதி நீங்கள் அது கூட இதை வச்சிங்கன்னா அது நிகழ்வதற்கான தடைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே இது வந்து அடித்து நொறுக்கிடும். அந்த நம்ம வேண்டிய விஷயம் நம்ம கிட்ட வரும், அதற்கு இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை இது ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இதுக்கு எவ்வளோ செலவாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வெறும் 8 8 பிரியாணியில் 8 பூண்டு பல் 8 மாதங்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை நீங்கள் செய்ய போகிறீங்க. அடுத்த மாதம் இதை ரெண்டுத்தையும் அப்புறப்படுத்திட்டு புதுசாக ஒன்று வைக்க போகிறீங்க. ஸோ அந்த 8 மாதத்திற்குள்ளார நிச்சயமாக உங்களுடைய கடன் முழுசும் அடையலைன்னா கூட நிச்சயமாக அதில் ஒரு நல்ல தொகை உங்களுக்கு குறைந்திருப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ அவங்க வந்து இன்னைக்கே கூட நீங்கள் ஆரம்பிங்க. இன்னைக்கு வந்து அமாவாசை, பாட்டியம்மை அதெல்லாம் நம்ம பண்ணலாமா அப்படின்லாம் எந்தவித யோசனையும் உங்களுக்கு வேண்டாம். இது வந்து வேற விதமான வழிபாடுகள். இது வந்து நம்ம பூஜை அறைக்கு போகணுன்னே அவசியமே கிடையாது. இப்படிப்பட்ட சில இயற்கையில் கிடைக்கக்கூடிய சில மகத்துவமான பொருட்களை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையானதை அடைவதற்கு இப்படிப்பட்ட சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ செஞ்சு பாருங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பட் ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம், இதை நீங்கள் யாருக்கிட்டையுமே வெளியில் சொல்லக்கூடாது. இப்படி நான் செய்யறேன் அப்படிங்கிறத நீங்கள் 8 மாதத்துக்கு நீங்கள் யாருக்கிட்டையுமே வெளியில் சொல்லி நீனும் இதை ட்ரை பண்ணி பாரு அப்படின்லாம் எதுவுமே சொல்லாதீங்க. இது உங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு, எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதுக்கப்புறம் இதை வேணால் நீங்கள் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணலாமே தவிர வெளியில் நீங்கள் வெளியாள்கிட்ட, உங்கள் வீடு அல்லாத வெளி ஆட்கள் கிட்ட யாருக்கிட்டையும் நீங்கள் இதை சொல்லாதீங்க. கொஞ்சம் ரகசியமாகவே இதை செய்யுங்க. ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.